எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. நிறைய பேருடைய அக்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த ரோமங்களில் வந்து ஒரு அழுக்கு மாதிரி ஒரு மஞ்சள் கலர்லேயோ ஒரு வெள்ளை நிறத்துலையோ வந்து படிந்திருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். உங்களுக்கும் அடிக்கடி இது வந்திருக்கிறது நீங்கள் பார்த்துருக்கலாம். வந்த உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, என்னடா இவ்வளவு அழுக்கு நம்மளோட உடலில் ஏற்பட்டிருக்கேன்னு சொல்லி நம்ம உடனே என்ன பண்ணுவோம், போய் குளிப்போம் இல்லையா? நல்லா குளிச்சதுக்கப்புறம் வந்து நல்லா துடைத்ததுக்கப்புறம் பார்த்தா திரும்ப அந்த அழுக்கானது அப்படியே இருக்கும். நாளுக்கு நாள் போக போக பார்த்தீங்கன்னா நம்முடைய வியர்வை ஸ்மெல் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், டியோட்ரண்ட் போடுவோம், பவுடர் யூஸ் பண்ணுவோம், இல்லை பர்ஃப்யூம் எல்லாம் யூஸ் பண்ணி அதை வந்து மேனேஜ் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனாலும் அந்த வியர்வை அதிகமாவதோடு அந்த இடத்துல வந்து சில பேருக்கு அப்படியே அங்கங்கே குறுக்கள் ஏற்படும், இல்லைனா வந்து அந்த அழுக்கானது அதிகமாவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது என்னன்னு தெரியாமல் இது எப்படி டாக்டர்கிட்ட போய் நம்ம கேட்கறது, நம்ம இது எப்படி நம்ம முதல்ல போய் சொல்கிறதுன்னு நிறைய பேர் வந்து அந்த சங்கடத்திலே பார்த்தீங்கன்னா அதை பற்றி கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டு மனசுக்குள்ளேயே தீர்வு கிடைக்காம புலம்பிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ அக்குள் பகுதிகளில் வந்து அப்படி என்ன அந்த ரோமங்களில் படிந்திருக்கிறது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த அக்குள் பகுதிகளில் ரோமங்களில் படிந்திருக்கக்கூடியது என்ன? அது ஒரு வகையான பாக்டீரியா, அதாவது கார்னி பாக்டீரியாங்கிற ஒரு வகையான பாக்டீரியா தான். இது வந்து நமது உடலில் வந்து இந்த வியர்வை பகுதி இருக்கு இல்லைங்களா, அது எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வந்து இது வந்து தங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது உற்பத்தி செஞ்சு ஒரு காலனியை வந்து அது ஃபார்ம் பண்ணும். அதுதான் நம்முடைய அக்குள் பகுதிகளில் காணப்படுவது. அது அக்குள் பகுதியில் மட்டும் இல்லைங்க, தொடை இடுக்குகளையாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த விரைப்பை இருக்கு இல்லையா அதுலையா இருக்கட்டும், அதே மாதிரி ஆணுறுப்புக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த முடிகள்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து அந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய முடிகள் இருக்கோ அங்கெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா வந்து காலனி ஃபார்ம் பண்ணும். அது மட்டும் இல்லை, சில பேருக்கு இந்த நெஞ்சு முடியில கூட அந்த தன்மை வருவதை நம்ம பார்க்க முடியுது. இது வந்து மருத்துவத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகோமைகோசிஸ் ஆக்சிலரிஸ்ங்கிற ஒரு கண்டிஷனாக சொல்கிறாங்க. இது யாருக்கெல்லாம் ஏற்படும் தெரியுங்களா? யாருக்கு இந்த டீனேஜ் முடிந்ததுக்கப்புறம் அந்த ஒரு டுவெண்ட்டிலிருந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக இது வருவதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு இந்த உடலில் வந்து அதிகமான வியர்வைத்தன்மை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கும் இந்த பாக்டீரியாஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக உற்பத்தி ஆகும். அது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கு குறைவாக இருக்கிறதோ அவர்களின் உடலிலும் இந்த பாக்டீரியா வரும். உடற்பருமன் உள்ளவர்களுக்கும் இந்த பாக்டீரியா ஏற்படும். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்படும். சரி, இந்த ட்ரைகோமைகோசிஸ் ஆக்சிலரிஸ்ங்கிற இந்த கண்டிஷன் வந்து ஒரு ஆபத்தான நோயான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது எல்லோருக்கும் நார்மலாக நடக்கக்கூடிய ஒன்று தான். இதனால் என்ன விளைவு தெரியுங்களா? என்ன வியர்வை ஸ்மெல் வந்து அதிகமாக காணப்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அக்குள் பகுதிகளையாக இருக்கட்டும், அந்த பாக்டீரியாஸ்னால பார்த்தீங்கன்னா அங்கங்கே புண் ஏற்படும். வியர்வை அதிகமாக வரும்போது நம்மளால் வெளியில் வந்து ஒரு கூட்டத்தோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நம்மளால் நிற்க முடியாது. கூட்டத்தில் கலந்துக்காமல் நம்ம ஒதுங்கி போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து டக்குன்னு கையை வந்து மேலே தூக்குவதற்கும் நம்ம வந்து கொஞ்சம் அச்சப்படுவோம் இல்லையா? ஏன்னா எங்கே அந்த அந்த அழுக்கு தெரிஞ்சிடுமோ, எங்கே அந்த ரோமங்களை படிந்திருக்கக்கூடிய விஷயம் எல்லோருக்கும் தெரிஞ்சிடுமோன்னு அந்த சங்கோச்சத்தில் அதை வந்து நம்ம கை தூக்காமே இருப்போம். பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ்லெஸ் கூட போட முடியாத நிலைக்கு வருவாங்க. ஆண்களும் அந்த மாதிரி தான்.
ஜிம்முக்கு போனால் கூட கையை வந்து தூக்குவதற்கு கஷ்டப்பட்டுட்டு இந்த டைட்ஸாக, அதாவது இந்த ஒரு ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட் போடக்கூடிய நிலைமை கூட ஏற்படும். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த ட்ரைகோமைகோசிஸ் ஆக்சிலிஸ் உடைய ஒரு பிரச்சனை. சரி, இதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? முதல் தீர்வு என்ன தெரியுங்களா? அந்த ரோமங்களை நீங்கள் ஷேவ் பண்ணுறது தான். நீங்கள் பண்ண அதே மெத்தடு தான், அதுதான் வந்து முதல் தீர்வு. ஸோ அந்த ரோமத்தை நீங்கள் ஷேவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா அங்கே காலனி ஃபார்ம் பண்ணாது. நீங்கள் இதை வந்து ஷேவ் பண்ணும்போது நார்மலாக பிளேட் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தீங்கன்னா இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பிளேட் யூஸ் பண்ணும்போது சின்ன சின்னதாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு பொதுவாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா சிசர்ஸ் யூஸ் பண்ணலாம், அல்லது அந்த ட்ரிம்மர் இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரிம்மர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமான வழிமுறை, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இந்த மாதிரி ஷேவ் பண்ணிட்டோம், திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ரோமம் வளரும் போது கூடவே அந்த பாக்டீரியா வருது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அதற்கு சில ரெமெடிஸ் இருக்குது. ஆனால் அந்த ரெமெடிஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் நீங்கள் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். என்ன தெரியுங்களா பண்ணணும்? முதல்ல வந்து சர்க்கரை நோய் இருந்ததுன்னா அதை கட்டுக்குள்ளே வைக்கணும். உடல் பருமன் இருந்துச்சுன்னா அந்த உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்க முயற்சி பண்ணணும். அதே மாதிரி இந்த வியர்வை வந்து அதிகமாக உடலில் வந்து தங்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். எப்படி தெரியுங்களா? நீங்கள் உடுத்தக்கூடிய அந்த துணிகளின் வடிவம், ஸ்கின்னோட அந்த துணியை வந்து டைட்டாக போடக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா அதை நீங்கள் அறவே தவிர்த்துடுங்க. குறிப்பாக இந்த மாதிரி பாக்டீரியம் உங்களுடைய ரோமங்கள் இருந்ததுன்னா நீங்கள் இந்த டைட்டாக போடக்கூடிய அந்த துணிகளை வந்து நீங்கள் தவிர்த்து விடணும். அதற்கு பொதுவாக வந்து ஈஸியாக, அதாவது நம்முடைய ஸ்கின்ல வந்து காற்றோட்டம் இருக்கிற மாதிரியே அந்த துணிகளை வந்து நீங்கள் தேர்வு செய்யணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வியர்வை அதிகமான உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பவுடர் போடுவது, பெர்ஃப்யூம் அடிக்கிறது, இந்த டியோட்ரண்ட் போடுறது, இந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் குறைச்சாகணும். ஏன்னா இந்த பாக்டீரியாவுடைய உற்பத்தி அதிகமாகும் போது இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து அதிகப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்பாக அமைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி கெமிக்கல்ஸை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க, ரேராக யூஸ் பண்ணிக்கிங்க. சரியா? சரி, இதெல்லாம் வாழ்க்கை முறையில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். என்ன ரெமெடி ஃபாலோ பண்ணலாம்? இப்போ நீங்கள் வந்து அதை ஷேவ் பண்ணிடுறீங்க, அந்த ரோமத்தை வந்து ட்ரிம்மர் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக ஷேவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு டம்ளரில் நார்மலான வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகரை வந்து அந்த தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ணி அந்த மிக்சிங்கை வந்து உங்களுடைய அக்கிள் பகுதியில் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் போய் குளிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பண்ணிங்கனாலே போதும், அந்த பாக்டீரியாவோட உற்பத்தியானது பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து உங்களுக்கு கிடைக்கல, என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியலன்னா மிக எளிமையான இன்னொரு ரெமெடி என்ன தெரியுங்களா? மோர். அதாவது தயிர் கிடையாதுங்க, மோர். இந்த மோரை எடுத்துக்கோங்க. மோரை நீங்கள் அதே மாதிரி அந்த ரோமத்தை நீங்கள் ஷேவ் பண்ணதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு அந்த மோரை வந்து நீங்கள் அந்த அக்கிள் பகுதிகளில் அது எங்கெல்லாம் இருக்கோ அந்த பகுதிகளை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் போய் குளிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் வீக்லி இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், இந்த கார்னி பாக்டீரியம் வந்து தனது உற்பத்தியை வந்து குறைத்து விடும். அதன் காரணமாக அந்த காலனி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். இந்த முடியானது நார்மலான ஒரு முடியாக நீங்கள் மாறிடும். இந்த அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வியர்வை நாற்றம் கூட குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்களுக்கும் நிறைய பெண்களுக்கும் இருக்கிறது. இது வந்து எப்படி வெளியில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.